அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃபோட்டோ வந்து நான் போட்டிருக்கேன் இல்லையா, இது வந்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கண்டிப்பாக யாராலையும் மறக்க முடியாது. விகா ஃபேன்ஸால் கண்டிப்பாக மறக்க முடியாது. இந்த போஸ்ட்டை நம்ம டைரக்டர் வந்து அவரோட இன்ஸ்டா பேஜில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டு விட்டார் பார்த்தீங்களா? ஞாபகம் இருக்கா? அந்த போஸ்ட்டு தாங்க இது. போஸ்ட்டு போட்டு 45 நாள் ஆயிடுச்சு. இது டிவியில் டெலிகாஸ்ட் ஆன நாள் இன்னைக்கு. பயங்கரமாக அதை செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. என்னடா இது புதுசாக இந்த போட்டோ மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தா, இது என்னன்னு பார்த்தா கடைசியில் இப்படி சொல்கிறாங்க. நான் உள்ளே போய் பார்க்குறேன், ஆட ஆமாம்ல, இந்த நாள் தாங்க விஜய் காவேரியோட ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாள் அப்படிங்கிறது. இப்போ காவேரி வயிற்றுல ஒரு குட்டி பாப்பா இருக்கு இல்லையா, அதுக்கு அந்த பாப்பா வர்றதுக்கு காரணமான நாள் இந்த நாள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு சூப்பரில் மறக்கவே முடியாதுங்க. விகாவோட மெமரிஸ்லாம் அவ்வளோ ஒரு செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ நாள் வேணால் பார்த்துட்டே இருக்கலாம், திரும்ப திரும்ப பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி செம்ம போஸ்ட்டுங்க. அல்டிமேட் இந்த போஸ்ட்டு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டு. அதை எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரீட்ரெண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரீ ரிலீஸ்ன்ற மாதிரி ரீட்ரெண்டிங் ட்ரெண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பி. சரிங்களா? அதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். கையோட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களை, சப்போர்ட்டிவாக இருக்கும். சரிங்களா? எல்லாமே ஒரு ஹெல்ப் தானே, ஒரு சப்போர்ட் தானே. காசா பணமா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிக்வெஸ்ட்டாக வந்து வச்சுட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உடனே உங்களை வந்து சந்திக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது.